என் பெயர் ராஜ், வயது 25. நான் டிப்ளமோ படித்து விட்டு சென்னையில் வேலை பார்க்கிறேன். எனக்கு ஒரு அக்கா இருக்கிறாள். அவள் திருமணம் முடித்து விட்டு சென்று விட்டாள். பிறகு நான், அம்மா, அப்பா இருந்தோம். நான் படிக்கும் போதே அக்காவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. பிறகு படிப்பை முடித்தபோது என் பெரியப்பா பையன், அதாவது என் அண்ணன், அவன் பெயர் குமரன், அவனோட கம்பெனில வேலை ரெடி பண்ணிட்டான். நான் வேலைக்கு போக மாட்டேன் என்று அப்பா அம்மாவிடம் சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. அதாவது என்னை பத்தி சொல்ல வேண்டும் என்றால் நான் ஒரு சோம்பேறி, எந்த வேலைக்கும் போக மாட்டேன், வெட்டியாக ஊர் சுற்றி கொண்டு தான் இருப்பான். என்னோட அம்மா டீச்சர் வேலை செய்யறாங்க. அப்பா கம்பெனில வேலை பார்க்கிறார். என்னோட அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதனால நான் இதுவரையும் தோட்ட வேலை செய்தது இல்லை. ஆனால் அப்பா அம்மாவும் தோட்ட வேலை செய்வதை பார்த்து இருக்கேன். எனக்கு வீட்டில் டிவி பார்ப்பது, தின்று கொண்டே இருப்பது இது தான் பிடிக்கும். ஆனால் இப்போது என்னை வேலைக்கு போக சொல்றாங்க. சரி வாங்க, நான் வேலைக்கு போனதுபரம் என்னாச்சு அப்படின்னு பார்ப்போம். அவன் மெக்கானிக்கல், நான் எலக்ட்ரிக்கல். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனி, வேற வேற டிபார்ட்மெண்ட். அவனுக்கு கல்யாணம் ஆகி 2 வயசுல ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவள் பெயர் சுனிதா. அடுத்து என் அண்ணி, அவள் பெயர் சாவித்ரி, வயது 29. அவளுக்கும் என் அண்ணுக்கும் 4 வயசு வித்தியாசம், அவ்வளவுதான். சரி, அண்ணி கதைக்கு வருவோம். என்னோட அண்ணி ரொம்ப அழகா இருப்பாங்க. அவள் ஒரு தனியார் மருத்துவமனையில் நர்ஸ் வேலை பாக்குறா. நாங்க எல்லாரும் வேலைக்கு போறதால குழந்தைய நர்சரி பள்ளியில் சேர்த்துட்டாங்க. அப்புறம் பொங்கல் வந்துச்சு, எல்லாருக்கும் 4 நாள் லீவு கிடைச்சிது. வேலை முடிஞ்சி நைட்டே எல்லாரும் ஊருக்கு கிளம்பனோம். எங்க ஊர் கிராமம், ஊருக்கு போக 6 மணி நேரம் ஆகும். நைட்டு கிளம்பி காலையில ஊருக்கு போயிட்டோம். என்னோட கிராமத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அழகான கிராமம். நான் தான் என்னோட ஊருல தலைவர் மாதிரி, எந்த பிரச்சனை என்றாலும் என் கிட்ட தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நாங்க ஊருக்கு போய் சேர்ந்தோம். அண்ணன், அண்ணி, நான் எல்லாரும் சேர்ந்து பொங்கல் செஞ்சு சாப்பிட்டோம். எங்க ஊருல ஜல்லிக்கட்டு திருவிழா நடந்தது. நாங்க அந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவில் ஊர் சுற்றி பார்த்தோம். பொங்கல் முடிஞ்சி கடைசி நாள் அன்னைக்குதான் நான் தோட்ட வேலை செய்தேன். அண்ணன் பைக்ல போனப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுல அவனுக்கு கால்ல முறிவு ஏற்பட்டுடுச்சு. சரியாக 3 முதல் 4 வரை மாசம் சரியாக ஆகும்னு சொல்லிட்டாங்க. அண்ணி பயங்கரமா அழுதா. எனக்கே பாவமாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணன் பாப்பா ஊர்ல விட்டுட்டு நானும் அண்ணியும் சென்னை கிளம்புனோம். நைட்டு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம். வரும்போதே ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால தூங்கிட்டோம். அண்ணி காலையில வேகமா கிளம்பிட்டு இருந்தா. அவளுக்கு 7 மணிக்கு டியூட்டி, எனக்கு 9 மணிக்கு டியூட்டி. அண்ணன் இல்லாததால நான் தான் அண்ணிய டிரா பண்ணணும்.
அண்ணி கிளம்பிட்டு போலாமாபான்னு கேட்டா நான் போலாம் அண்ணின்னு சொன்னன். அண்ணியும் நானும் அதிகமா பேச மாட்டோம், வாங்க போங்கன்னு மரியாதையாதான் பேசுவோம். டிராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நானும் கிளம்பி கம்பேனி போனேன். எனக்கு சாப்பாடு கம்பேனிலே குடுப்பாங்க நைட்டு, அப்புறம் லீவு நாள் மட்டும் வீட்ல சாப்பிடுவேன். மணி 5 ஆச்சு. வேலை முடிஞ்சி வீட்டுக்கு போனேன். அண்ணி 3 மணிக்கு வேலை முடிஞ்சி எப்பவும் போல பஸ்ல வந்துட்டா. வந்து அண்ணன்ட போன்ல பேசிட்டு இருந்தா. என்ன பார்த்ததும் தம்பி வந்துட்டான், நான் போறேன்னு சொல்லிட்டு போன வச்சா. தம்பி குளிச்சுட்டு வாங்க டீ போடுறன்னு சொன்னா சரி அண்ணின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு டிரஸ் மாத்திட்டு வந்தேன். டீ குடிச்சிட்டு 8 மணி வரைக்கும் அண்ணி டிவி பார்த்தா. அப்புறம் தோசை சுட்டுட்டு தம்பி சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டா. நான் போய் சாப்பிட்டு வந்து கொஞ்சம் மொபைல் பார்த்தன். அப்புறம் 10 மணி ஆச்சு, தூங்கிட்டேன். மறுநாள் அதே போல போச்சு. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நான் காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு கறி வாங்க போவன். நான் எப்பவும் அண்ணன் இருக்கும்போது அண்ணி சீக்கிரம் எந்திரிப்பா. இப்போ அண்ணன் இல்லாததால நல்லா தூங்கிட்டு இருந்தா. நான் சிக்கன் வாங்க கிளம்பிட்டேன். சரி எப்படியாச்சும் நான் அண்ணி கூட டோட்ட வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சேன். அதே போல சாப்பாடு முடிச்சிட்டு 10 மணிக்கு தூங்க போனோம். நம்ம ஆல்ரெடி ஒயர் கட் பண்ணிட்டோம்ல, பேன் ஓடல அண்ணின்னு கதவ தட்டுனன். அவ வந்தா. என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டா. அண்ணி பேன் ஓடல, தூக்கம் வரல, புழுக்கமா இருக்கு அதான் அப்படின்னு சொன்ன. அடுத்த நாள் எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வந்தன். ஆனா அண்ணி வெளிய இல்ல, அவ உள்ள சமைச்சுன்னு இருந்தா. டீ குடுத்தா குடிச்சிட்டு நான் கேம் விளையாடுனன். அவ டிவி பார்த்தா. அப்புறம் வழக்கம் போல சாப்பிட்டுட்டு தூங்குனோம். இப்படியே நாள் ஓடுச்சு. இப்படியே போக ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. இன்னைக்கு அவ சீக்கிரம் எந்திரிச்சு வீட்ட சுத்தம் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் நானும் குளிச்சிட்டு கறி வாங்கி சமைச்சி சாப்பிட்டோம். அவ காலையில நிறைய விட்டு வேலை செஞ்சு டயர்டாகி தூங்கிட்டா. நான் டிவி பார்த்துட்டு நானும ஒரு தூக்கத்தை போட்டன். அண்ணன ஊர்ல விட்டுட்டு வந்து 20 நாள் ஆகிட்டு. சாங்காலம் எந்திரிச்சன். அப்போ அண்ணி டீ போட்டுட்டு இருந்தா. நான் எந்திரிச்சி முகம் கழுவிட்டு டீ குடிச்சேன். அப்புறம் அண்ணி கேட்டா கறி வாங்க மார்க்கெட் போலாமான்னு. சரி அண்ணின்னு சொல்லிட்டு கிளம்பினேன். வீட்டுக்கு வந்தவுடன் பேன கழட்டி கடையில கொடுத்து அவரு எனக்கு தெரிஞ்ச அண்ணன், அவர்ட்ட சொன்னன் பேன் நல்லா இருக்கு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் நைட்டு சாப்பிட்டோம். தூங்க போறப்போ நான் வெளிய போனேன். அப்போ அண்ணி எங்க போற தம்பி அப்படின்னு கேட்டா நான் வெள்ளப்படுத்துக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொன்னேன். ஏன்பா என்ன ஆச்சுன்னு கேட்டா நான் சொன்னேன் அண்ணி ஏசி கூலிங்ல தூங்க முடியல அதான் வெளிய போனேன் என்றேன்.
அண்ணி உடனே அப்பவே சொன்ன கேட்டியா என்றாள். நானும் தோட்ட வேலை செய்ய ஆரம்பிச்சேன். அண்ணி கோவமா சொல்லிட்டா. நான் வெளிய போய் தூங்கினேன். தூக்கமே வரல. காலையில என்ன நடக்குமோ அப்படின்னு பயந்துட்டே கொஞ்ச நேரத்துல தூங்கிட்டேன். காலையில எந்திரிச்சன். அண்ணி வேலைக்கு போகாம இருந்த. நான் சரி தோட்ட வேலை செய்யலாம் என்று செஞ்சேன். அப்புறம் என்னோட அண்ணனை கூட்டி கொண்டு வர போயிட்டேன். அண்ணனுக்கு இன்னும் கால் சரியாகவில்லை. டாக்டர் இது பெரிய ஃப்ராக்சர் மாதிரி இருக்கு, சரியாக ரொம்ப நாள் ஆகும் என்று சொன்னார். அண்ணி ரொம்ப பயந்து போய் அழுதாங்க. அண்ணி கவலைப்படாதீங்க, அண்ணனுக்கு சரியாகிடும் என்றேன். சரி என்று நானும் அண்ணியும் ஊருக்கு போனோம். அண்ணி வயக்கம் போல வேலைக்கு போனாங்க. நானும் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். அண்ணி அண்ணனுக்கு சரி ஆகுமா அப்படின்னு தெரியல. நான் அண்ணி சரி ஆகிடும் என்று சொன்னேன். அண்ணி தம்பி காலு முழுசா ஒடஞ்சி போச்சு, இனிமே எப்படி தோட்ட வேலை செய்வது? நான் ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் தோட்ட வேலை செய்யுறேன் என்று சொன்னேன். அண்ணி ரொம்ப சந்தோஷம் தம்பி, சரி வா என்று டீ கொண்டு வந்து கொடுத்தாள். நானும் டீ குதித்து விட்டு இனிமே தினமும் தோட்ட வேலை தான் என்று சொன்னேன்.